அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறையனுக்கும் உறவுகளுக்கும் உறவினருக்கும் நண்பர்களுக்கும் சாந்தியும் சமாதானம் சுபிட்சமும் கருப்பையும் என்றும் நிறைவாகவே உண்டாகட்டும். இந்த வீடியோ பதிவில் மூணு தலைப்பில் மூணு விஷயத்தை ஒரே வீடியோவில் நான் இப்போ இந்த வீடியோவில் தரப்போகிறேன். அதில் முதலாவது விஷயம் எங்களோட Panandura மக்களோட கூட்டத்தை பற்றி, ரெண்டாவது விஷயம் நாளைய ப்ரோக்ராம் பற்றி, அதாவது என் ஆசையை பற்றி, அடுத்த விஷயம் வந்து என்ன சொன்னா எங்களோட யூடியூப் சேனலில் 100K reach அதை பற்றி பேச போகிறேன். வீடியோ ஒரு 5 மினிட்ஸில் பேசி முடிஞ்சது ஐடியா பண்ணிருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க, என்னென்ன விஷயங்கள் அதில் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்குள்ளே உங்களுக்கு. முதலாவது, நாங்கள் இதுவரைக்கும் இலங்கை பூராகவும் சுற்றி வந்ததில், நாங்கள் இது வெளிப்படையாக இப்போ தான் நாங்கள் பேசியது, இதுவரைக்கும் சுற்றி வந்ததில் கிண்ணியாட மக்கள் கூட்டத்தொகை தான் அதிகமாக இருந்த. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்த எந்த மக்கள் கூட்டத்தொகை அதிகமாக இருந்த அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதில் கிண்ணியாட மக்கள் கூட்டத்தொகை தான் அதிகமாக இருந்த. இது நாள் வரைக்கும் 43 நாட்களாக கிண்ணியா தான் முதலாம் இடத்துல இருந்த. இப்போ 44வது நாள் Panandura அந்த இடத்தை தட்டி கொண்டு வைத்த, கொழும்பையும் மீறி Panandura கப்படிச்சிட்ட. Panandura இந்த பயணத்துல 44 நாள் பயணத்துல முதலாம் இடத்துக்கு மக்கள் கூட்டத்தொகையில மக்கள் கூட்டத்துல Panandura வந்துருச்சு. அதுல அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷம். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் என் பூமி, என்னை பெத்தெடுத்த தாய் பூமிக்கு நான் போகிறேன். நான் எனக்கு ஒரு இருச்சி, எனக்கு என் மனசுல இருச்சி ஆசை உண்டு. இந்த ஆசை நிறைவேறுமா நடக்குமான்னு சொல்லி எனக்கு தெரியா. அந்த ஆசையை நான் உங்ககிட்ட சொல்லி பார்க்கிறேன். அது நிறைவேறணும்னு சொன்னால் நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். நான் மட்டுமல்ல, என்னை நேசிச்சிய பலருமே சந்தோஷப்படுமான்னு சொல்லி நினைச்சி அந்த மாதிரி ஒரு ஆசை உண்டு. ஆசைன்னு சொன்னால் சின்ன ஆசை இல்லை, பெரிய ஆசை உண்டு. சரியா? அது எந்த என்ன அப்படின்னா, நான் இந்த இலங்கை பூராவும் கரையோரமாக நடந்து வந்தேன். அப்ப எல்லா ஊர் மக்களையும் எல்லா ஊர் வாசிகளையும் எல்லா மக்கள் கூட்டங்களையும் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி கடந்து வந்தேன். அப்ப அந்த கடந்து வார நேரமெல்லாம் என் மனசுல ஒரே ஒரு விஷயம் தான் இருந்தாடே, நான் ஏண்ட சொந்த ஊருக்கு நான் போற நேரம், நான் ஏண்ட சொந்த ஊருக்கு நான் போற நேரம் எனக்கு இதை உரிமையா பேசலும் எதுக்குன்னா, இது வரைக்கும் நான் அதை பேசாம இப்ப நான் பேசி எதுக்குன்னு சொன்னா, இப்ப எல்லா ஊரும் எங்களோட ஊர் தான், எல்லா யாதும் ஊரே யாவரும் கேளீர்ன்னு சொல்லி தான் நான் பயணம் போறது. அப்ப எந்த ஊரா இருந்தா அந்த ஊர்ல கோஆர்டினேட் பண்ணி அந்த ஊர்வாசிகள் எங்களுக்கு தார சப்போர்ட்டை நீங்க இப்படித்தான் தரணும் அப்படித்தான் தரணும்னு எங்களுக்கு கேட்கலாம். அவங்க தாரதை அதுக்கேற்ற மாதிரி நாங்க அந்த கேட்டு எடுத்துக்கொண்டு அதை அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஷெட்யூல பண்ணிக்கொண்டு போறோம். ஆனா பேருவளை ஏண்ட ஊரு, பேருவளை எங்களோட ஊரு, சரியா? அப்படி வேண்டிய அமைப்புல பேருவலையானா எனக்கு பேசலும் அந்த வாயில நான் இது பேச போறேன். எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சு எப்படின்னு சொன்னா, இன்ஷா அல்லாஹ் இந்த லாஸ்ட் டே, இந்த 45வது நாள் லாஸ்ட் டே இந்த பாணந்துறையில இருந்து இப்ப நாங்க பயணம் போகிறதுக்கு இருந்துச்சு. Panandura வாத்து அந்த போர்டர்ல இருந்து நாங்க பேருவலைக்கு போகிறதுக்கு இருந்துச்சு. இந்த பயணம் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால், எனக்கு இந்த வார வெஹிக்கல் முன்னுக்கு போனாலும் பிரச்சனை இல்லை, வார வெஹிக்கல் பின்னுக்கு போனாலும் பிரச்சனை இல்லை. நடக்கி பேன் குரூப்பாக இருச்சாலும் ஒவ்வொரு ஒரு டீமாக இருச்சாலும் ஒவ்வொரு ஊர் வரவேற்பு அதுக்கேற்ற மாதிரி நடந்துச்சுன்னா அதில் சந்தோஷம். எனக்கு இருந்துச்சு ஒரே ஒரு ஆசை, நான் போகிற இடத்துல இருந்து ஒரு 3 மீட்டர் தூரத்துக்கு ஒருத்தரும் இல்லாமலும் 3 மீட்டர் தூரத்துக்கு பின்னாலையும் ஒருத்தரும் இல்லாம, அப்ப நான் சென்டர்ல நிச்சு, அப்ப 3 மீட்டர் 3 மீட்டர் ஒரு 6 மீட்டர் கெப்பு எங்களுக்கு கிடைச்சி. அந்த 6 மீட்டர் கெப்புல நான் மக்கள் எல்லாரையுமே பார்த்து மக்களுக்கு நன்றி செலுத்திக்கொண்டு மக்களை கைகாட்டி கொண்டு அப்ப மக்களோட நேர்ல மக்களை பார்த்துக்கொண்டு அப்படியே போற மாதிரி ஊர் வராங்க போகிறதுக்கு சிமி ஹோல்டிங் முன் வரங்காட்டிலும் போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை உண்டு. அப்படி நான் போற நேரம் ஊர்வாசிகள், இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் கல்தரையை தாண்டி போனோம், வெட்டுமக்கடையை தாண்டி போனோம், என்னடா மக்குனையை தாண்டி போறோம், என்னடா இப்படி தாண்டி போற நேரம் அந்த ஊர் மக்கள் அப்படியே ஒரு ரோடோரத்துல அப்படி நேரம் நின்றுச்சுன்னா அப்ப எனக்கு அந்த இடத்தால போற நேரம் எல்லாரையும் சந்திச்சுக்கொண்டு போவோம். மேலும் அந்த ரோடோரத்துல நிச்சய மக்கள் அவங்க நின்ற இடத்துல இருந்து இப்படி திரும்பி செல்ஃபி அடிக்க சொன்னாலும் எனக்கு அந்த செல்ஃபிக்கு போஸ்ட் கொடுத்துக்கொண்டு போயிலும். அப்ப உங்களுக்கு போட்டோஸ் எடுத்த மாதிரியும் இருச்சும், நேரில் சந்திச்ச மாதிரியும் இருச்சும், எனக்கு உங்க எல்லாரையும் பார்த்து பூர அந்த நன்றி செலுத்தின மாதிரியும் இருச்சும். ஏன்னா அந்த ஃபார்மேட்ல மட்டும் எனக்கு போக கிடைச்சுன்னா இன்ஷால்லா வேற லெவல் ஆயிருச்சும். எங்களோட பயணம் மார்னிங் எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சுன்னு சொல்லி நான் இன்னும் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணல. நான் இன்ஷால்லா நான் மார்னிங்கோட அந்த வீடியோ போஸ்ட் பண்ண பார்க்க 7 மணி சொன்னடா. இன்றைக்கு இன்னும் லேட்டாகி நான் அதை போஸ்ட் பண்ணதுக்கு ஐடியா எடுக்கிறேன். என்னென்னு சொன்னா எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணணும், எத்தனை மணிக்கு எண்ட் பண்ணணும்னு சொல்லி இன்னும் நாங்கள் அதை தீர்மானிச்சு முடியலை. எண்டிங் ஆல்ரெடி தீர்மானிச்சு முடிஞ்சிட்டேன். இப்போ நான் நாளைக்கு எத்தனை மணிக்கு வெளியாக்கி எதன் ரூட் அப்படின்னு சொல்லி எந்தெந்த இடத்துல நிச்சோணும் அப்படின்னு சொல்லி இதை நான் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. ஆல்ரெடி என்னோட கோஆர்டினேட்டர்ஸ் டீம் இவங்க இவங்க இந்த இந்த இடத்துல ஃபங்க்ஷன் நடக்கி அப்படின்னு சொல்லி செல்லுருச்சு. அதுக்கேற்ற மாதிரி நான் என்ன ப்ரிப்பேர் பண்ணிக்கொண்டு தான் நான் போகணும். இன்னும் அதுடைய அப்ரூவலும் சரியாக இன்னும் செஞ்சு முடியலை. இன்ஷா அல்லாஹ் நாளை திரு இறுதி நாள் பயணம் சிறப்பாக இருக்கணும், சிறப்பாக நடக்கணும். கட்டாயமாக பேருவளை மக்கள் மாத்திரமண்டில்லை, இலங்கை பூரா எங்களை நேசிச்சவங்க, பேருவளை மண்ணை நேசிச்சவங்க, எங்களோட இந்த பயணத்தை நேசிச்சவங்களுக்கு உங்களுக்கு கட்டாயமாக வரையிலும் எங்களோட பேருவளையில் ஃபங்க்ஷன் எங்கே நடக்க போறோம்னு சொன்னா பேருவளை டவுனில் பீச் கிரவுண்டில் நடக்கிறதுக்கு இருந்துச்சு பிரம்மாண்டமான முறையில். இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் உங்களோட சப்போர்ட் வந்துடும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். Thank you so much for everything. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் தவிர வேற ஒன்றுமே சொல்லத்துக்கு இல்லை. புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கே. இங்கே இருந்த ஒருத்தனை எங்கேயோ கொண்டு வந்து வச்சிருச்சு எல்லாம் அல்லாஹ் தான். ஹரி சந்திச்சோம். எனக்கு இது பேசிக்கும் அந்த ட்ரெக்கில் இருந்து நான் வெளியில் போக பாக்கி என்ன அடுத்த சப்ஜெக்டில் போகாமல் நான் இந்த சப்ஜெக்டோட முடிச்சுக்கொள்ளியே. நான் இன்ஷா அல்லாஹ் அடுத்த அப்டேட்டை தார நான் எத்தனை மணிக்கும் வெளியாக்கி அப்படின்றத ஹைர் இன்ஷா அல்லாஹ் சந்திச்சோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கட்டாயமாக அந்த எனக்கு முன்னுக்கு 3 மீட்டரும் பின்னுக்கு ஒரு 3 மீட்டரும் அப்படியே இருந்து மக்களை பார்த்துக்கொண்டு அப்படியே கையாட்டிக்கு போயிடணும்னு சொன்னால் எனக்கு சந்தோஷமா இருக்கும். அதுதான் என்னோட பெரிய ஆசை. அந்த ஆசை நிறைவேறணும்னு சொன்னால் சந்தோஷம்.